டூ தௌசண்ட் நைன்டீன் வெள்ளி விழா மாநில மாநாடு. இந்த மாநாடு சிறு குறு நடுத்தர தொழில் நிறுவனங்கள் நடை நடத்துகின்ற மாநாடு. இந்த மாநாடு லாஸ்ட் இயர் பிஃபோர் இயர் சென்னையில் நடந்தது. சில்வர் ஜூப்ளி இயர் இங்கே கொண்டாடி இருக்காங்க. இந்த மாநாடு வந்து சிறு தொழில் பண்ண சிறு தொழில் வளர்ச்சி வந்து ஒரு நாட்டோடைய முதுகெலும்பு. இப்போ இந்தியாவுடைய பொருளாதார வளர்ச்சி, மாநிலத்தோடைய பொருளாதார ஸ்டேட்டோடைய பொருளாதார வளர்ச்சி வேணும்னா சிறு தொழில்கள் பெருக வேண்டும். மாவட்டந்தோறும் மாநிலந்தோறும் எங்கே பார்த்தாலும் சிறு தொழில், ஊராட்சி நகராட்சி எல்லா இடத்துலையும் வரணும். அதற்கு ஏற்படுத்தப்பட்ட மாநாடு இந்த மாநாடு. நம்ம ஸ்மால் ஸ்கேல் இண்டஸ்ட்ரீஸை பொறுத்தவரை நாங்கள் குளோபல் இன்வெஸ்டர்ஸ் மீட்டில் மோர் தென் பன்னிரெண்டாயிரம் நிறுவனத்துக்கு கிட்டத்தட்ட முப்பத்தி ரெண்டாயிரம் கோடி ரூபாய்க்கு இன்வெஸ்ட்மெண்ட்டை கொண்டு வந்திருக்கோம், புல் பண்ணி கொண்டு வந்திருக்கோம். இதில் மோர் தென் ஒரு ஒன் அண்ட் ஆஃப் லேக்ஸ் வேலை வாய்ப்பு, ஒன்றரை லட்சம் பேருக்கு வேலை வாய்ப்பு கொடுப்பதா இருக்கும். ஒன்றரை இது குளோபல் இன்வெஸ்டர்ஸ் மீட்டில் வந்து பன்னிரெண்டாயிரத்தி தொழில் சிறு குறு தொழில் நிறுவனங்கள் வந்திருக்காங்க வந்திருக்காங்க. அதுக்கு முப்பத்தி ரெண்டாயிரம் கோடி ரூபாய் இன்வெஸ்ட் பண்ணியிருக்காங்க. அதை ட்ராக் பண்ணிட்டே இருக்காங்க நம்ம ஸ்மால் ஸ்கேல் இண்டஸ்ட்ரீஸ் மினிஸ்டரு. இப்போ மட்டும் அறுநூத்தி அறுபது தொழில் நிறுவனங்களுக்கு நாங்கள் ஆல் கிளியரன்ஸ் கொடுத்துட்டோம். ரீசன் என்னன்னு கேட்டால் சிங்கிள் விண்டோ சிஸ்டம் கொண்டு வந்திருக்கோம், ஆன்லைன் போர்ட்டல் கொண்டு வந்திருக்கோம். நாங்கள் போர்ட்டல்லே அவங்க வந்து அப்ளிகேஷன் போட்டுக்கலாம். போட்டுட்டு அவங்க கம்ப்ளீட் கம்ப்ளீட் அப்ளிகேஷன் தான் ட்ராக் பண்ணிட்டே இருக்கோம். எந்த கிளியரன்ஸ், எந்த டிபார்ட்மெண்ட், லெவன் டிபார்ட்மெண்ட்டை கனெக்ட் பண்ணியிருக்கோம். கிட்டத்தட்ட இருபத்தோரு நிறு இருபத்தி ஓரு நிறுவனங்களை இணைச்சிருக்கோம். எல்லா கிளியரன்ஸும் கொடுக்கறதுக்கு அங்கே ட்ராக் பண்ணிட்டே இருக்கோம். அப்படி வந்து தேர்ட்டி டேஸ் ஆகலன்னா டீம்டு அப்ரூவலாக அந்த தொழில் நிறுவனத்துக்கு அனைத்து அனுமதியும் கொடுத்துட்டதா அர்த்தமாயிடும். அந்த அளவுக்கு இண்டஸ்ட்ரீஸ் டிபார்ட்மெண்ட்டை பொறுத்தவரைக்கும் சிறு குறு நடுத்தர தொழில் நிறுவனங்கள் வளர வேண்டும், வளர்ச்சி பெற வேண்டும், மாநிலத்துடைய தொழில் வளர்ச்சி பெற வேண்டும் என்ற உன்னத நோக்கோடு மதுரை மாநகரில் சதன் டிஸ்ட்ரிக்ட்ல சதன் டிஸ்ட்ரிக்ட் தான் ஒன்பது மாவட்டத்தை இணைச்சு அந்த மாவட்டத்தோடைய தலைநகரில் நடைபெறுகின்ற வெள்ளி விழா மாநாடு. இந்த மாநாடு ஒரு சிறப்பான மாநாடு, வெற்றி பெற்ற மாநாடு. நேற்றைய தினம் நிறைய ஐஏஎஸ் ஆபீசர் வந்திருக்காங்க, தொழில் வல்லுநர்கள் வந்திருந்தாங்க நேற்று தினம். அப்ப இப்ப இடி இப்ப ஒரு யாராவது இண்டஸ்ட்ரீஸ் பண்ணணும்னா அவங்களுக்கு வந்து எங்க அப்ளிகேஷன், என்ன நடைமுறை, எங்க இருக்கு, என்ன காம்போனன்ட் பண்றேன், உலக தரத்துக்கு வாய்ந்த காம்போனண்டா நீங்க உற்பத்தி பண்ற காம்போனண்ட், அதுக்கெல்லாம் நேற்று நேற்றைய தினம் தொழில் வல்லுநர்லாம் வந்து வந்திருந்தாங்க. நேற்று மார்னிங் செஷன்ல வந்து ஏரோஸ்பேஸ் இண்டஸ்ட்ரியோட அந்த கருத்தரங்கம் நடைபெற்றது. ஏரோஸ்பேஸ் அடுத்த உலகம் வந்து ஏரோஸ்பேஸ் உலகம் தான். இப்போ இ வெஹிக்கிள் அடுத்த உலகம் இ வெஹிக்கிள் உலகம், எலக்ட்ரிக் வெஹிக்கிள் வரணும். அதுக்கு அடுத்த உலகம் ஏரோஸ்பேஸ் ஏரோஸ்பேஸ் ஏர் ஏர்கிராஃப்ட் வரணும். அந்த சூழ்நிலையில் இந்த தமிழக அரசு, மாண்புமிகு முதலமைச்சர் எடப்பாடியார் அரசு முன்னோக்கி சென்று கொண்டுள்ளது. நேற்று ஏரோஸ்பேஸை பற்றி கருத்தரங்கம் நடந்தது. பல்வேறு எல்எம்டபிள்யூ போன்ற நிறுவனம்லாம் பெரிய பெரிய நிறுவனம் வந்திருக்காங்க, பல்வேறு கருத்தை சொல்லியிருக்காங்க. பட் மதுரை மாவட்ட மக்கள் தொழில் முனைய முன் வர வேண்டும் என்பதுதான் எங்க இண்டஸ்ட்ரீஸ் டிபார்ட்மெண்டோட முடிவான விருப்பம், தமிழக அரசு விருப்பம். இன்னைக்கு வந்து இருபத்தஞ்சாவது வெள்ளி விழா மாநாடு நடைபெற்றுள்ளது. முப்பதாவது வெள்ளி விழா மாநாடு இங்க நடைபெறணும். அதுக்குள்ள இந்த அஞ்சாண்டுல மதுரை மண்டலம் வந்து பெரும் வளர்ச்சிக்கு, தொழில் வளர்ச்சிக்கு வர வேண்டும் என்று எங்களுடைய விருப்பத்தை தெரிவித்து விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம்.
கூட்டுறவு தொழில்துறை அமைச்சர் வந்திருக்கின்ற தமிழ்நாடு மெர்கன்டைல் வங்கியின் துணைத் தலைவர் திரு சிதம்பரநாதன் அவர்களே மற்றும் இந்த இரண்டு நாள் ஸ்டிகான் மாநாடு சிறப்புற பாடுபட்ட ஸ்டிகான் தலைவர் திரு மணிமான் அவர்களே, ஸ்டிகானின் ஒருங்கிணைப்பாளர் திரு என்னுடன் சரிபாதியாக இருக்கக்கூடிய டான்சியாவின் செயலர் திரு இந்துநாதன் அவர்களே, வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த வெள்ளி விழா ஸ்டிக்கான நிறைவு விழாவிலே இன்று நாம் கூடியிருக்கின்றோம். ஸ்டிகான் மாநாடு என்பது நான் என்னுடைய தொழில் அமைச்சர்களையும் சிறுதொழில் முனைவோர்களையும் ஒரு கூடத்தின் கீழ் கொண்டு வந்து இந்த எம்எஸ்எம்இ செக்டார் நம்ம சார்ந்திருக்கக்கூடிய சிறு குறு தொழில்களை இந்த வருடம் இது ஒரு வெள்ளி விழா ஆண்டு என்கிறதுனால் ஒரு நாள் மட்டும் இன்று நிறைவு விழாவிலே நாம் அனைவரும் இங்கே கூடியிருக்கின்றோம். இன்றைய சூழ்நிலையிலே சிறு தொழிலுக்கு அதிகம் உள்ளது என்பதில் எந்த விதமான ஒரு ஐயப்பாடும் இல்லை. டெல்லி மிகவும் ஆர்வத்துடன் கூறியிருந்தார்கள். ஆனால் அவர்களுடைய வருத்தத்தையும் தெரிவிக்கின்றது. மாவட்ட ஆட்சியாளர்கள் கூட்டம் அங்கு நடைபெறுகின்ற காரணத்தினால் அவர்களால் வர இயலவில்லை அனுப்பியிருக்கிறார்கள். இது அரசு நமக்கு காட்டக்கூடிய ஆதரவு என்று நாம் உறுதியாக.
நாங்க போனா கேட்க முடியும். நாங்க நிக்காம யாரும் நிக்க போறா? தொழில்துறை அமைச்சர் மதிப்பிற்குரிய திரு எம் சி சம்பத் அவர்களுக்கு பசுமை நண்பர்கள் குழு சார்பாக மணி
சார் இங்க பாருங்க. சார் இங்க பாருங்க சார்.
மதிப்பிற்குரிய திரு பெஞ்சமின் சார் அவர்களுக்கு வந்து பசுமை நண்பர்கள் குழு சார்பாக கொய்யா செடி அவர்.